சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்க சொற்பொழிவுகளின் மைய பொருளாக இனம். சுயமரியாதை இயக்கம் யார் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா பெரியார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சுயமரியாதை இயக்க சொற்பொரு சொற்பொழிவுகளின் மைய பொருளாக இனம் இருக்கும். இஸ்லாம் சமூகத்தை சீர்திருத்த முன்முயற்சிகள் மேற்கொண்ட பெரியார் துருக்கியை சேர்ந்த முஸ்தபா கமல் பாஷாவையும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த அமனுல்லா கானையும் ஆகியவற்றை திராவிட முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும் சொல்லியிருப்பாங்க. யார் அப்படின்னா துருக்கியை சேர்ந்த முஸ்தபா கமல் பாட்ஷாவையும் ஆப்கானிஸ்தை ஆப்கானிஸ்தானை சேர்ந்த அமனுல்லா கானையும் திராவிட முஸ்லிம்கள் வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெண்களின் தாழ்வான நிலைக்கு எழுத்தறிவின்மை காரணம்னு சொல்லியிருப்பாங்க. பெண்களின் தாழ்வான நிலைக்கு யார் காரணம் அப்படின்னா எழுத்தறிவின்மை தான் காரணம் அப்படின்ட்டு பெரியார் சொல்லியிருப்பாங்க. ஓகே, பெரியார் இப்போ பார்க்க போகிறோம். பதினெட்டு எழுபத்தொம்போது டு பத்தொம்போது எழுபத்தி மூணில் பிறந்திருப்பாங்க. பதினெட்டு எழுபது இவரோட காலம் என்ன அப்படின்னா பதினெட்டு எழுபத்தி ஒன்பது டு பத்தொம்போது எழுபத்தி மூணு. எங்கே பிறந்திருப்பாங்க அப்படின்னா ஈரோடில் பிறந்திருப்பாங்க. பெற்றோர் வந்து வெங்கடப்ப சின்ன தாயம்மாள். பெற்றோர் வெங்கடப்ப சின்ன தாயம்மாள். நகரசபை தலைவராக பத்தொம்போது ஈரோடு நகரசபை தலைவராக பத்தொம்போது பதினெட்டு டு பத்தொம்போது பத்தொம்போது வரை இருப்பாங்க. ஈரோடு நகரசபை தலைவராக பத்தொம்போது பத்தொம்போது பதினெட்டு டு பத்தொம்போது பத்தொம்போது வரை இருப்பாங்க. பத்தொம்போது பதினேழுக்கு பின்னர் நீதி கட்சியின் எழுச்சிக்கு பின்னர் சி ராஜாஜியின் முன்முயற்சியால் பெரியார் மற்றும் பி வரதராஜலு காங்கிரஸ் கட்சியில் சேர்க்கப்படும். யாரோட ஹெல்ப் மூலம் வந்து காங்கிரஸில் சேர்றாங்க அப்படின்னா சி ராஜாஜியின் முன்முயற்சியில தான் பெரியாரும் பி வரதராஜலும் காங்கிரஸ் கட்சியில் ஜாயின் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியின் செயலராகவும் தலைவராகவும் பொறுப்பு வகித்தார். பெரியார் வந்து தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கமிட்டியின் செயலராகவும் தலைவராகவும் பொறுப்பு வகித்தார். ஜாதி தர்மம் என்ற பெயரில் கோவில்களுக்குள்ளும் அதை சுற்றியுள்ள வீதிகளுக்குள்ளும் செல்ல தடை. எதிர்ப்பின் தொடக்கத்தில் மதுரையை சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப் பெரும் பங்கு வகித்தார். எங்கே அப்படின்னா கேரளாவில் வைக்கம் என்ற பிளேஸில் வந்து அந்த கோயிலை சுற்றி இருக்க பிளேஸில் வந்து ம அந்த ஜாதி அடிப்படையில் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு இப்போ யார் எதிர்த்திருப்பா அப்படின்னா மதுரையை சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப் தான் எதிர்த்திருப்பாங்க. பின்னர் பெரியார் இயக்கத்துக்கு தலைமையேற்றுக்கு இந்த இந்த வைக்கம் வீரர் தலைமையேற்று எங்கே போவோன்னா சிறைக்கு சென்றிருப்பார். அப்போ மக்கள் அவரை வைக்கம், அப்போ இதில் யாரெல்லாம் ஜெயிச்சிடுவாங்க, போராட்டத்தில் ஜெயிச்சுட்டு மக்கள் அவரை வைக்கம் வீரர் என்று அழைத்தனர். வைக்கம்ன்ற பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா திருவாங்கூர் சமஸ்தானம், தற்போது கேரளா மாநிலம். ஓகே, இல்லைன்னா பார்த்தோம் பெரியார் பதினெட்டு எழுபத்தொம்போது டு பத்தொம்போது எழுபத்தி மூணு எங்கே பிறந்திருப்பானா ஈரோடு. பெற்ற வெங்கடப்ப சின்ன தாயம்மாள். பதினெட்டு பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போது பத்தொம்போது ஈரோடு நகரசபை தலைவராக இருந்திருப்பாங்க. காங்கிரஸ் கட்சியில் யாரோட முயற்சியில் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னா ராஜாஜி முயற்சியில் தான் பி இந்த யார் ராஜாஜி முயற்சியில் பெரியாரும் பி வரதராஜும் ஜாயின் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராகவும் செயலராகவும் இருந்திருக்காங்க. ஜாதி தர்மம் என்ற பெயரில் வந்து கோவில்களுக்கும் வீதிகளுக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதை முதல் எதிர்த்தது யார் அப்படின்னா மதுரையை சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப் இருந்திருப்பாங்க. அப்புறம் அவங்க பெரியார் வந்து என்ன சிறைக்கு போயிருப்பாங்க, இதில் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதனால தான் மக்கள் அவரை வைக்கம் வீரன்னு சொல்கிறாங்க. இந்த வைக்கம்ன்ற பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா திருவாங்கூர் சமஸ்தானம், தற்போது கேரளா மாநிலத்தில் இருக்குது.
சேரமான் தேவி குருகுல பள்ளியில் உணவு உண்ணும் அறையில் ஜாதி பாகுபாடு இருக்கனால இதை எதிர்த்து யார் அப்படின்னா குருகுலம் தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டி நிதியுதவியில் வாவே சுப்பிரமணியன் என்னும் காங்கிரஸ் தலைவரால் நடத்தப்பெற்றது. இதை யார் எதிர்த்திருப்பார்னா பெரியார் எதிர்த்திருப்பார். சேரமான்தேவியில் குருகுல பள்ளியில் இந்த ஜாதி அடிப்படையில் என்னன்னா சாப்பாடு போடுறாங்க, அந்த அறையிலே டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை இது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நிதியுதவியில் தான் வாவே சுப்பிரமணியன் என்னும் காங்கிரஸ் தலைவரால் நடத்தப்பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டசபை போன்ற பிரதி பிரதிநிதித்துவ அமைப்புகளில் பிராமணர் அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்று பெரிய, ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா சட்டசபை போன்ற பிரதிநிதித்துவ அமைப்புகளில் பிராமண அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று பெரியார் சொல்றார். அதை எங்கே சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பத்தொன்பது இருபத்தி அஞ்சு காங்கிரஸ் காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் வருடாந்திர மாநாடு வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அதில் வந்து சொல்கிறாங்க எங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் யார் கொடுத்துக்க மாட்டாங்க, காங்கிரஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் என்னென்னா காங்கிரஸ்லேருந்து யார் பெரியார் வந்து விலகி வந்துடுவார். எப்போ பத்தொம்பது இருபத்தி அஞ்சு காங்கிரஸ் காஞ்சிபுரம் மாநாட்டில் காங்கிரஸ் வருடாந்திர மா மாநாட்டில் தான் யாருக்கு கேட்பா அப்படின்னா சட்டசபை போன்ற இது பிராமணர் அல்லாதவர்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்பார். அதை யார் கொடுக்க மாட்டாங்க, காங்கிரஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால என்னென்னா காங்கிரஸ் விட்டு வெளி பத்தொம்பது இருபத்தஞ்சு வெளியேறு தான் பத்தொம்பது இருபத்தி அஞ்சில் தான் சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பத்தொம்பது இருபத்தஞ்சு காங்கிரஸ் விட்டு வெளியேறு தான் பத்தொம்பது இருபத்தஞ்சு சுயமரியாதை இயக்கம் வந்து தொடங்கியிருப்பாங்க. இந்த பெரியாரோட பத்திரிகை என்னென்ன அப்படின்னா குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. குடியரசு பத்தொம்பது இருபத்தி அஞ்சு, குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. குடியரசு வந்து பத்தொம்பது இருபத்தி அஞ்சு, ரிவோல்ட்டு பத்தொம்பது இருபத்தி எட்டு, புரட்சி பத்தொம்பது முப்பத்தி மூணு, பகுத்தறிவு பத்தொம்பது முப்பத்தி நாலு, விடுதலை முப்பத்தி அஞ்சு. ரிவோல்ட் குடியரசு இருபத்தி அஞ்சு, ரிவோல்ட் இருபத்தி எட்டு, புரட்சி முப்பத்தி மூணு, பகுத்தறிவு முப்பத்தி நாலு, விடுதலை முப்பத்தி அஞ்சு. இந்த குடியரசு தான் என்ன அப்படின்னா சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது அப்படின்னா குடியரசு. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் என்ன அப்படின்னா குடியரசு. இவர் என்ன புனைப்பெயரில் வந்து புனைப்பெயர் பெரியார் வந்து எந்த புனைப்பெயரில் கட்டுரை எழுதியிருப்பாங்கன்னா சித்திரபுத்திரன் அப்படின்னு புனைப்பெயரில் தான் கட்டுரை எழுதியிருப்பாங்க. புத்தரின் ரெண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டா எப்போ அப்படின்னா பத்தொம்போது ஐம்பத்தி நாலு பர்மா போயிருப்பாங்க. இப்போ பத்தொம்போது ஐம்பத்தி நாலு பர்மா எதுக்கு போயிருப்பாங்க அப்படின்னா புத்தரோட ரெண்டாயிரத்தி ஐநூறாவது பர்த்டேவை ஸோ இது கலந்து பர்த்டேல கலந்து கொள்ள போயிருப்பாங்க பிறந்த இது பிறந்த நாளில். ஓகே, இவர் யாரோட நெருக்கமான உறவு வச்சிருப்பாங்கன்னா சிங்காரவேலரோட. பௌத்த சமய முன்னோடி தென்னிந்திய முதல் பொதுவுடைமைவாதி யார் அப்படின்னா இந்த சிங்காரவேலர். அவங்களோட யாருன்னா பெரியார் வந்து நெருக்கமான உறவு வச்சிருப்பாங்க. பி ஆர் அம்பேத்கரோட எழு பி ஆர் அம்பேத்கர் எழுதிய நூல் தான் என்னன்னா ஜாதி ஒழிப்பு. பி ஆர் அம்பேத்கர் எழுதிய நூல் என்னன்னா ஜாதி ஒழிப்பு. அதை வந்து பத்தொன்பது முப்பத்தி ஆறில் வந்து பெரியார் வந்து தமிழில் பதிப்பிச்சுப்பார்.
பி ஆர் அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு என்ற நூலை வந்து பெரியார் வந்து பத்தொன்பது முப்பத்தி ஆறில் வந்து ப தமிழில் வந்து பதிப்பித்திருப்பார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பத்தொன்பது முப்பத்தி ஏழில் வந்து கலந்துக்குவார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பத்தொன்பது முப்பத்தி ஏழில் கலந்துக்குவார். பத்தொன்பது நாற்பத்தி நாலில் வந்து திராவிட கழகம் அப்படின்னு பேர் மாற்றுவாங்க. எதை அப்படின்னா அந்த நீதி கட்சியும் சுயமரியாதையும் சேர்ந்து தான் திராவிட கழகம் அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்க. எப்போ அப்படின்னா பத்தொன்பது நாற்பத்தி நாலு. குலக்கல்வி திட்டம் யார் அப்படின்னா இந்த ராஜாஜி. குலக்கல்வி திட்டம் என்ன அப்படின்னா அப்பா என்ன வேலை பார்த்தாங்க அதான் மகன் பார்க்கணும் அப்படின்னு ராஜாஜி வந்து இந்த குலக்கல்வி திட்டம் கொண்டு வருவார். இதை யார் எதிர்த்திருப்பார் அப்படின்னா பெரியார் வந்து எதிர்த்திருப்பார். இந்த பத்தொன்பது முப்பத்தி ஏழு இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்ன அப்படின்னா ராஜாஜி தான் இந்த பத்தொன்பது முப்பத்தி ஏழில் வந்து இந்தி வந்து இருக்கணும், கட்டாய பாடமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை தான் என்னென்னா பெரியார் வந்து பத்தொன்பது முப்பத்தி ஏழில் வந்து எதிர்த்திருப்பாங்க. பத்தொன்பது எழுபத்தி மூணு தொண்ணூற்றி நாலு வயதில் இயற்கை எய்தினார். பெரியார் வந்து ஒரு நாத்திகவாதம். நாத்திகவாதம் என்னன்னா கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். இவரோட முக்கியமான நூல் என்ன அப்படின்னா பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியாரோட முக்கியமான நூல் என்ன பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெரியார் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா திருமணம் செய்து கொடுப்பது வந்து இது பெண்களை வந்து பொருட்களை நடத்துவதற்காண்டி இல்லை, திருக்குறளில் இருக்க மாதிரி வாழ்க்கை துணை என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுதான் முக்கியமான நூல் என்ன, பெரியாரோட முக்கியமான நூல் என்ன பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பத்தொன்பது எண்பத்தி ஒம்போதில் வந்து தமிழக அரசு மாற்றங்களை விரும்பிய சீர்திருத்தவாதிகளின் கனவை நினைவாக்கும் வகையில் தான் பத்தொன்பது எண்பத்தி ஒம்போதில் தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்தம் சட்டத்தை அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. பத்தொன்பது எண்பத்தி ஒம்பது தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை அறிமுகப்படுத்திருப்பாங்க. பெரியாருக்கு எப்போ அஞ்சல் தலை அப்படின்னா பத்தொன்பது எழுபத்தி எட்டு. பெரியாருக்கு எப்போ அஞ்சல் தலை அப்படின்னா பத்தொன்பது எழுபத்தி எட்டு. பெரியார் ஒரு ஆள் பார்த்துருவோமா? பெரியார் சுயமரியாதை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க பத்தொன்பது இருபத்தி அஞ்சில். பதினெட்டு எழுபத்தி ஒம்பது டு பத்தொன்பது எழுபத்தி மூணில் பிறக்கிற அவரோட காலம். எங்கே பிறக்கிறாருன்னா ஈரோடில் பிறக்கிறாரு. பெற்றோர் யார் அப்படின்னா வெங்கடப்ப சின்னத்தாயம்மாள். ஈரோடு நகரசபை தலைவராக பத்தொன்பது பதினெட்டு டு பத்தொன்பது பத்தொம்போது வரை இருக்காங்க. பத்தொன்பது பதினேழில் தான் ஜி ராஜாஜியோட ஜி ராஜாஜி முன்முயற்சினால தான் யார் அப்படின்னா ராஜாஜியோட முன்முயற்சினால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காங்கிரஸில் கலந்துக்கிறாங்க. யார் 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 அப்படின்னா பெரியாரும் பி வரதராஜனும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்க செயலாளராக இருக்கார். அந்த வைக்கம் என்ற போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. கேரளாவில் வைக்கம் என்ற பிளேஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கலந்துக்குவாங்க? மதுரையை சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப். இவர் அதனால தான் மக்கள் இதை ஜார்ஜ் ஜோசப் கலந்துக்குவாங்க. அதை அப்புறம் பின்னாடி தலைமையேற்ற யார் அப்படின்னா பெரியார். அதனால தான் மக்கள் அவரை வந்து வைக்கம் வீரர் என்று சொல்கிறாங்க. அடுத்து சேரமான் தேவி குருகுல பிரச்சனை கு குருகுல பள்ளியில் வந்து உணவு உண்ணும் முறையில் ஜாதி பாகுபாடு இருக்கனால தான் இது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா காங்கிரஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும். அதை யார் இது நடத்துவாங்கன்னா வ வே சுப்பிரமணியன் வந்து நடத்துவாங்க. அப்போ சட்டசபையில் போன்ற பிரதிநிதித்துவ அடிப்படையில் பிராமணர்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எப்போ அப்படின்னா பத்தொம்பது இருபத்தி அஞ்சில் காஞ்சிபுரத்தில் நடந்த காங்கிரஸ் வருடாந்திர மாநாடுல சொல்லியிருப்பாங்க. அதை காங்கிரஸ் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால காங்கிரஸ்லேருந்து வெளியேறி தான் பத்தொம்பது இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ பெரியாரோட பத்திரிக்கை என்ன அப்படின்னா குடியரசு இருபது பத்தொம்பது இருபத்தி அஞ்சு, ரிவோல்ட் இருபத்தி எட்டு, புரட்சி முப்பத்தி மூணு, பகுத்தறிவு முப்பத்தி நாலு, விடுதலை முப்பத்தி அஞ்சு. இந்த குடியரசு தான் என்ன அப்படின்னா சுயமரியாதை இயக்கத்தோட அதிகாரப்பூர்வ செய்தித்தாள்.
இவர் எந்த புனைப்பெயரில் கட்டுரை எழுதுவார்னா சித்திரபுத்திரன் அப்படின்னு புனைப்பெயர் எழுதுவார். பத்தொம்போது ஐம்பத்தி நாலு பர்மா போயிருப்பாங்க. எதனால் அப்படின்னா புத்தரோட ரெண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளை கலந்து கொள்றக்காண்டி. நெருக்கமான யாரோட நெருக்கமான உறவு கொண்டிருப்பார் அப்படின்னா சிங்காரவேலரோட நெருக்கமான உறவு இருந்திருப்பாங்க. என்னது நெருக்கமானனா ஃப்ரெண்டாக பழகியிருப்பாங்க. யாரோட அப்படின்னா சிங்காரவேலரோட. பௌத்த சமய முன்னோடி யார், தென்னிந்திய முதல் பொதுவுடைமையார் தான் அந்த சிங்காரவேலர். பி ஆர் அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு என்ற நூலை பத்தொன்பது முப்பத்தி ஆறில் வந்து தமிழில் மு பதிப்பிச்சிருப்பார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பத்தொன்பது முப்பத்தி ஏழில் கலந்து கொள்வார். பத்தொன்பது நாற்பத்தி நாலில் திராவிட கழகம் அப்படின்னு பேர் மாற்றிடுவாங்க. எதை அப்படின்னா நீதி கட்சியை. நீதி கட்சியும் சுயமரியாதை வந்து திராவிட கழகம் பேர் மாற்றிருப்பாங்க. குலக்கல்வி திட்டத்தில் வந்து திட்டம் வந்து யார் ராஜாஜி கொண்டு வந்திருப்பார். அதை வந்து பெரியார் எதிர்த்திருப்பார். பத்தொன்பது எழுபத்தி மூணில் தொண்ணூற்றி நாலாவது வயதில் வந்து இறந்துருவாங்க. பெரியார் வந்து நாத்திகவாதம் அப்படின்னா கடவுள் மறுப்பு. முக்கியமான நூல் என்ன பெண் ஏன் அடிமையான. பெரியாரோட முக்கியமான நூல் என்ன பெண் ஏன் அடிமையான. என்ன அப்படின்னா திருமணம் செய்து வைப்பதை வந்து வாழ்க்கை துணை அப்படின்னு வேர்டை வந்து மென்ஷன் பண்ணுறது, கூப்பிடணும், அழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பத்தொன்பது எண்பத்தி ஒம்பது வந்து தமிழ்நாடு அரசு என்ன கொண்டிருப்பாருங்க அப்படின்னா, ஏன்னா அப்பயே சொல்லியிருக்காருல பெண்களுக்கு வந்து வாரிசு வேணும் அப்படின்னு, பெண்களுக்கு சொத்துல பங்கு வேணும் அப்படின்னு பெரியார் தான் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் தமிழ்நாடு அரசு பத்தொன்பது எண்பத்தி ஒம்போதுல வந்து தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பெரியாரோட அஞ்சல் தலை எப்போ அப்படின்னா பத்தொம்போது எழுபத்தி எட்டு.